ஆமால ஜட்டி கீஞ்சி போச்சு.
ஏ சட்டிடா, சட்டி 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 கெட்டு போச்சுடா பாவி.
சுபோதயம், இன்னும் சுபோதயம்.
சுபோதயம் என்ன சுபோதயம்?
நாட்டுக்கு நாடு நன்னாடாக விளங்கக்கூடிய இன்னும் ரோஜா நாடக மன்றத்திலிருந்து இன்னும் எங்கள் கைதேவி நாடக மன்றத்திற்கு புதியதாக வருகை தந்திருக்கும் இன்னும் ராணிப்பேட்டை மாவட்டம் இன்னும் லாலாப்பேட்டை அடுத்த இன்னும் நெல்லிக்குப்பம் கிராமம் பிரபல நாடக ஆசிரியர் இன்னும் வேலாயுதம் ஐயா அவர்கள் செத்து சிவலோக பதவி அடைந்திருக்கிறார்.
கூடிய
கொடுத்த உக்காலும் சேர்ந்துக்கிட்டு காஞ்சாடிச்சாலே
மரியாதை வேணும். அனாவசியம் அனாவசியம்.
அனசிங்க மாத்திரையா
டேய் டேய் டேய், ஐயாவுக்கு கோபம் வந்தால் வார்த்தை வராது, வெறும் மூச்சு தான் வரும், காற்று தான் வரும்.
அனாவசியமா பண்ணாதீங்கன்னு பாரு, ஒண்ணும் தெரியாத மாதிரி வந்து டமா டமான்னு அடிச்சுட்டு. அப்பா நெருப்புன்னா வாய் சுடுமா, சாவுன்னா சத்தியமா வராது.
சூடாதுங்க. தீயினா சுட்டப்புண் உள்ளாரும் மாறாதே சுட்டவடு.
நாவினால் வடு திட்டுறாங்களே அந்த நாவினால அது உயிர் போயும் கூட உயிரோடு இருக்கிற வரையிலும் அந்த வடு போவாது.
இந்த 35 இரவுல எதனா திட்டி இருந்தா மனுஷன் ஐயா.
நீ திட்டத்துக்குனே பிறந்தவன், அதை கேட்டுக்கின்னு இருக்கிறவன் நான். வருத்தப்படாது, அது எல்லாத்தையும் விட்டுது. வருத்தப்பட்டுங்கிறான் எனக்காக.
என்ன கைட்டு எப்படி இருக்குன்னு பாத்துக்கிறியா?
டேய் ஐயா, அவன் எப்படா சாவான்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா அவன் சாவ மாட்டான். அவனுக்கு ஆயுசு கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. ஆனா சொல்றான் பாரு, அவன்
டேய், அப்படி செத்துருவியா?
பிறக்கின்ற தேதி எழுதுகின்ற பிரம்மா நம் முடிவு அன்னைக்கே எழுதிட்டார். மனித பிறவி புனிதமான பிறவி அப்பா. இருக்கிறவங்களே ஆடு. ஆண்டவர் என்னைக்கு சொல்றான் அன்னைக்கு போய் சேருவோம்.
ஐயா
சாவுன்னா சீக்கிரம் வராது. என்னவோ தெரியல. இப்பவே
பாத்ரூம்ல மாட்டுது
வேற எங்கன்னா தெரியாது இல்ல, பாத்ரூம்ல தான் போறவங்க வரவங்களாம் பார்ப்பாங்க.
இல்லைங்க, நடப்பண்ணிக்கு பேனர் கிணறு போட்டு ஓட்டலாம்.
ஐயா. பாத்ரூம் கதை எடுக்காதீங்க. போலூர்ல வேனை நிறுத்திட்டு பாத்ரூம் போலான்னு போனேன். பசங்க வண்டி வச்சுக்கிறானுங்க உள்ள படம். அது குறியீடெல்லாம் போட்டும் போது எத்தனை அதுல போய் ஒருத்தர் விளம்பரம் பண்ணிக்கிறான். ஆண்மை குறைவா அணுகுங்கள். அங்கத்தானா ஓட்டணும், அங்கத்தானா மூத்திரமா வருது.
என்ன பார்க்கிற இடத்துல தான்பா கொஞ்ச நேரம் அங்க உட்கார்ற இடம் அது. அப்பதான் அதை உத்து பார்ப்பாங்க, 4 பேருக்கு சொல்லுவாங்க.
வேற எங்க உக்காந்து இல்லையா?
அது ஐயா வேற எங்க ஒட்டினாலும் அவங்க நான் சொல்றதுக்காக அவன் 100 மைல் வேகத்துல போய்க்கிறாங்க.
அவன் அவன் வேதனை போய் உக்காடுறான்.
வாழ்க்கை அப்படி போய்ங்கிறது. கொஞ்ச நேரம் கூட என்னத்துக்கு தான் வேகமா போறாங்க, என்னத்துக்கு தான் நிக்கிறாங்கன்னு தெரியல. காலம் அது போல போய்க்குதுப்பா. ஒன்னாதான்பா கஷ்டப்பட்டாதான் காசு.
ஓடனாங்க.
ஐயா
60ல போக வேண்டிய வண்டி 100ல போச்சு பைபாஸ்ல.
108ல வரும்.
பின்னாடி
108, 100, 108 பரவாயில்ல. போற மக்கள் போகிற சந்தோஷமா வீடு வந்து சேரட்டும்.
ஆமாங்க, காலையில நம்ம வேலை தானே போறோம்.
மனைவி
டேய் டேய், என்னடா உன் ஆயாது?
கேக்குறேன்,
ராஜா, தாய் தகப்ப அக்கா தங்கச்சி மனைவி மக்கள்னு நினைச்சு அவன் வீட்டை விட்டு வெளியே போறானோ அவன்லாம் ஒழுங்கா வீடு வந்து சேருவான்.
கேட்டுங்க.
அவனே ராஜான போறவன் கூஜா தூக்கின்னு போடுவான்.
அப்பனா நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
அதெல்லாம் சொல்லாதே. அவங்க வேகத்துக்கு அவங்க போறாங்க, அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
என்னடி
இந்த சத்தியமணி நாட்டை சத்திய சீலன் என்ற பெயர் பற்றி சிறப்பான முறையிலே
பிபி அதிகமா ஏற்றிக்குது.
ஆமாங்க
என் நாட்டு மக்களை சிறப்பாக பாதுகாத்து வருகிறேன்.
உண்மை.
ஆமாங்க.
சத்தியாவதி என்ற மங்கை எனக்கு தாரமாக மணந்தேன்.
அடாடாடாடாடா.
ஆண்டவன் அருளால் 3 செல்வங்களை வெற்றளித்தேன்.
அருணா, 3 குழந்தைகள்.
3 குழந்தைகள்,
அதுக்கப்புறம் எது
2 ஆண் மக்கள், ஒரு பெண் குழந்தை.
பெண் குழந்தை.
மூத்தவனுக்கு மாறன்,
வாழ்க
இளையவனுக்கு முத்தை, என் மகளுக்கு முத்தழகி என்ற பெயர் சூட்டி பிள்ளைகள் வளர்ந்து வாலிப திசை அடைந்து விட்டார்கள்.
வாழ்க. அடாடாடாடாடா.
என்னுடைய மனைவியை நான் பார்க்க வேண்டும். வணக்கம்.
செந்தூர் முருகன் கோவிலிலே செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூறும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன் கேட்டேன். பாடலை நான் கேட்டேன்.
எழுந்திரு கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தான் அம்மா.
பன்னிரு கைகள் மாலை அழகி
செந்தூர் முருகன் கோவிலிலே செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூறும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன் கேட்டேன். பாடலை நான் கேட்டேன்.
குமரனில் அழகிய மடி கொண்டாட வரலாமா?
கொஞ்சம் குமரனில் அழகிய மடி கொண்டாட வரலாமா?
குமரனில் அழகிய மடி கொண்டாட வரலாமா? குமத்தி வண்ண மாலையினையும் கொண்டு நீ தரலாமா? கொண்டு நீ தரலாம்.
செந்தூர் முருகன் கோவிலிலே செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூறும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன் பாடலை நான் கேட்டேன்.
பாடலை நான் கேட்டேன்.
வியூஸ் எல்லாம் பரவாயில்லையா?
என் நாட்டு மக்களுக்கு பணிமார்ந்த வணக்கம். பெண்ணின் பெருமைக்கு யாவுல கற்பெண்ணும் திம்மை உண்டாகப்படுகின்ற வள்ளுவர் வாக்குப்படி நானும் இந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டு வரும் சத்திய சீல மன்னனுக்கு மனைவியாகி சத்தியாவதி சத்தியாவதி மேற்கொண்டு குறை என்பதை காணாமல் நலமோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன்.
நாடகம் உங்களுக்கு தொடக்கம்.
அப்படி இருக்கி என்னுடைய அத்தனை பார்க்க வேண்டும். அவரை பார்த்து அன்பான வார்த்தை உரைத்து அவருடைய பாதங்களை தொட்டு வணங்குவது வழக்கம். எங்கு சென்று விட்டார்
கண்ணே சத்யாவதி வந்து விட்டேன் அம்மா.
அத்தான்?
நானும் போகவில்லையே.
உன்னுடைய வருகைத்தான் எதிர்பார்த்திருந்தேன். எதற்காக தெரியுமா?
எதற்காக?
கடலை விட்டு அலை பிரிந்தாலும் பிரியலாம், மனம் விட்டு மனம் பிரிந்தாலும் பிரியலாம்.
பலே பலே.
இந்த சத்தியாவதை விட்டு நீங்கள் ஒரு காலம் பிரியவே கூடாது.
பிரிய மாட்டேன் கண்ணே.
உனக்கென்று நான், எனக்கென்று நீ, நாம் இருவரும் இல்லறத்தில் ஈடுபட்டு
சந்தோஷமாக இருக்கலாம்.
சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஆகட்டும்.
அதுதானே ராஜராஜராணி.
ம்.
பூமி தேனே ஓடிவா, உமாலை சூட அறிவா.
கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போயிடலாம். இரு, இந்த 1500 ரூபாய் காமெடி பார்த்துட்டு போயிடலாம். அவ்வளோதான், அப்படியே பார்த்துட்டு போயிடலாம். அதுக்கப்புறம்லாம் வேணாம். அந்த சாட்சி வருது இல்லையா, அது ஒரு காமெடி வந்தோடனே பார்த்துட்டு
காசு புட்டு சூப்பு அது மட்டும் சார்ஜ் ஆகிட்டு நான் போய் படுக்கிறேன்.
யாரும் போய் படுக்கல, எல்லாரும் கூட தான் கிளம்பினோம். இங்கேயே படி, இவ்வளோ இடம் இருக்குது, நல்லா பாய் போட்டு வச்சுக்குது இயற்கையா.
மகாதேவன்
என்னப்பா
1K போச்சுன்னா போச்சு, அப்புறம் ஒரு அமௌண்ட்
வா, நல்லா இருக்கும்.
ட்ரெண்டிங் அதுதான் போயிருது. நம்மள மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க.
ராஜராஜ ராணி நான் பாதுகாத தேசம் நீதான் பூவி தேனே ஒடிவா உமாலை தூர
நம்ம ஆறு தூக்கம் வர்றாரு, கூப்பிட்றாரு பாரு. என்ன இருட்டாகுது?
போடு போடு போடு.
ராஜராஜ ராணி நான் பாதுகாத தேசம் நீதான் பூவி தேனே ஒடிவா உமாலை தூர
டேய் டேய்
வரியா? ஆ. கடவுளே.
வெக்கப்படாதீ, எனக்கு கூட வெக்கமா வருது, எனக்கு கூட வெக்கமா. அப்படி பார்க்காதுப்பா, எனக்கு வெக்கமா.
காதல் மன்ன ஜெமினி கணேசன், சரோஜா தேவி, சரோ நியாயமா இது?
யாருப்பா கையில அறிவு கட்டவிட வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், நீ தான் ஆடுறேன்னு பாருன்னு. ஏண்டா நாங்க ஆணவ கணவன் மனைவி சந்தோஷமா இருப்போம். உள்ள வரலாம் மணி.
அது பாரு,
கதவு சாத்தல. பாவி பாவி. சரிப்பா, கதவு சாத்தாது இருந்தா என்ன?
தாத்தா என்ன வேலை இது?
சரி, கட்டிட்டு வரது.
மூணு தானே தாத்தா,
ஏய், பலனை கொடுக்கறா.
நீங்க வேலை செய்யறீங்க எப்படி தெரியும்?
நாங்க வேலையை செய்வோம். ஐயோ ரோஜவா, தப்பா நினைக்காதடா. அவன் நாட்டியம் ஆடினால் நான் அதை ரசித்துக் கொண்டு
நாட்டியம் ஆடினார்களா?
அதே அதேதான்.
கலர் வேற சூப்பராக வந்து அப்படி வீடியோ எடு வேற ட்ரெஸ்.
ரசித்தீர்களா?
பாத்தியா, வெக்கம் வெக்கம்
வெக்கம் இல்லை. இந்த இரும்பு துண்டை அந்த காந்தகம் கவ்வு பார்க்கிறது.
கட்டி விட்டது.
வாடா அம்பி.
அம்மாடி
இதுதான் காதலா?
ஆ,
அடராமா, இது என்ன வேதமோ? நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேட்குது, கண்ணு ரெண்டு தானா தாளமும் போடுது.
நல்லா கொட்டுங்க கொட்டுங்க, நல்லா கொட்டுங்க.
இறங்கு இறங்கு உங்க தான் போ. சும்மாவே அடி வாங்குவேன்.
அறிவுதா அறிவுதா அறிவு கட்டவள. அவன் குத்துங்க குத்துங்க நீங்கிறான், நேற்றுக்குதான் நடிக்காடுங்கிறான்.
அத்தா,
ஏண்டா தெரியாத கேக்குறேன், அவன் எனக்கு மனைவியா இல்ல உனக்கு மனைவியா?
கோபாலு, எனக்கு மட்டும்தான் நான் பொண்டாட்டி. போன நாடகத்துல எனக்கு கொடுத்தான் பொண்டாட்டி.
போன நாடகம் சொல்றா, இந்த நாடகத்துல எனக்கு பொண்டாட்டிடா இவோ.
எப்படி அவங்க கூடு என்ன போன் பண்ணி வர வச்சுன்னா வேலை இது.
ஐயோ, போன் பண்றியா? போன் பண்றேன்.
அரண்மனையில மேடைகள்லாம் அப்படியே இருக்கு. வாடா என்று அழைத்து சொல்லாம மறத்து.
என்கிட்ட சொல்லலாம் இல்லை, சொல்லலாம் இல்லை, சொல்லலாம் இல்லை.
வயசுக்கு வந்து 3 பசங்க இருக்கிறாங்க. இது நியாயமா? இது
அதான் கேக்குறேன்.
எதை கேக்குறான்? அது நாம கெட்ட கெட்ட ஓடியாச்சு, நீ நாம கட்டி கட்டி பிடிக்கிற வயிறு முட்டல
வயிறுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாதுப்பா.
ஓடியாச்சு. பத்தியா?
என் மனைவி ஆடினாள்.
ராஜ ராஜராஜ சோழன் அண்ணா
அம்பி, அப்படி
அந்த காலத்து இளைஞர்களை சுற்றி இழுத்த பாடல் ஆடல்.
இளைஞர்கள் இழுத்தது உங்களை எப்படி இழுத்தது?
அந்த பாடல் தான் புதுமை என்னையும் இழுத்து விட்டது.
வாடா அம்பி அம்பி, உனக்கு அறிவு இருக்கோ?
எங்க வரமா? நோக்கியா கம்பெனி தான் மூடிட்டாங்களே.
அது இல்லடா, உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டேன்.
அடமா போட்டுட்டேன்.
உனக்கு புத்தி இருக்கான்னு கேட்டு என்ன ரெண்டு இல்லாம நீ எதுக்கு வந்த?
போகிய போட்டுட்டேன். உத வாங்கோ.
நீ வா
நீதான் நல்லா வாங்கி வாங்கி தேவடியா முண்டை நல்லா வாங்கி நடக்கிற.
இப்பதானே கொடுத்த, தொடாது பேச வேண்டியதானே. அதுல கையில வர தொட்டு வர ஆர்வ கட்டவன்.
நல்லா வாங்குறியா
டேய், நோக்கி வெக்கம் வெக்கம் வெக்கமா வருதுடா.
அப்பா
மாமி? வெக்க வெக்கமா வருதா?
ஆமா.
மாமாக்கு கருவாட்டு குழம்பு வச்சு ஊத்து, மாமா துண்ணுட்டு சொரிஞ்சு கிடப்பாரு.
வெக்க வெக்கமா வருது நீ சொல்லுவே தானே. அவன் கருவாட்டு குழம்பு ஊத்து அவர் சொட்டி கட்டுக்கிட்ட அப்படி சொல்றான்.
பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா. அது யாரம்மா?
யாரம்மா அது கேளம்மா.
அது அது யாரம்மா? அது வேலாயுதம் தானம்.
பால் இருக்கும் பழம் இருக்கும்.
பால் இருக்கி பழம் இருக்கி.
அப்பா பசி இருக்காதா?
மாவு.
அப்பா விக்கி,
நான் பெற்ற மகனே லோகிதாசா.
அம்மா சந்திரமதி
ஐயோ மகனே, புத்தாண்ட ஏண்டா போன? பூரா ஏண்டா உன்னை கடிச்சிச்சு?
பூரான கட்சிது ஏண்டா வரலாறே மாத்துறேன்.
டேய்
பூரானா பாம்பா தெரியும்.
பாம்புடா பாம்பு கடித்து விட்டது.
டேய் டேய் டேய்,
சரி விடு, இப்ப யாருன்னா பூரானா யாரும் வானா பார்த்து சொல்ல போறாங்க.
புறான்னா சரியான ஒண்ணு இருக்குது, இவ்வளவு நீட்டு தான் இருக்கும். கொட்டுசியே அவ்வளவு நீட்டு இருக்கும்.
அவ்வளவு நீட்டா வகுது இல்லை.
செத்துரும், செத்துருவேன், செத்துருவேன். விடு.
விகடத்தவங்க
என்னுடைய பிள்ளைகள் பிறப்பதற்கு முன்னால்
அவன் ஒரு விளையாட்டு பிள்ளை.
இவனை பிள்ளையாக நினைத்து நாம் வளர்க்கவே தான் நமக்கு 3 செல்வங்கள் பிறந்தது. அதுக்குதான் பெரியவங்க சொல்லுவாங்க, அடுத்த வீட்டு பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானா வளருமா.
பூரா முட்டு பொருளை
ஆமா,
வளர்க்குறேன் என்ன
அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
நம்ம வீட்டுக்கு வர மாப்பிள்ளைய நம்ம நல்லா கவனிச்சோம்னா அந்த வீட்டுக்கு போற பொண்ணு நல்லா இருக்கும்.
உண்மைங்க,
அதான் ஊராம்பள்ளி ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை அங்க நல்லா இருக்கும் குழந்தைங்க. இங்க பரவனுக்கு சோறு போடாத அமிச்சுன்னா அங்க போய் கும்பிடுவான். அதுக்கு தான் தான் பிள்ளை நல்லா இருக்கணும்னா ஊராம்பள்ளி ஊட்டி வளர்க்கணும்.
உண்மைதான். யாரு உரைக்குதோ இல்லையோ, உள்ள இருக்கிற சுப்பராயர் ஓச்சா பரவாயில்ல.
இருக்கட்டும்.
அவன் ஏன் கண்டுபிடிச்சிக்கிறான்?
100 கிராம் 100 கிராம் எடுக்கிறான் கறி தீபாவளி.
நம்முடைய கதையை விட
100 கிராம் மட்டும். 100 கிராம். எலிக்கு கூட கொஞ்சம் அதிகமாக வைப்பாங்க எலி குழம்பு.
சரி, அது பாகட்டுபடி
தளபதியாரை பார்க்க வேண்டும்.
இவ்வளவுதானா?
நாட்டு அமைச்சர் எங்கடா? எங்கே
தளபதியாரை பார்க்க வேண்டாம்.
தளபதியார் வருகிறார்.
ஓடி வாங்க.
வந்து நின்னா பாரு, அம்மா ஒழிப்புக்கு அவுத்து விட்ட சேங்கன மாதிரி வந்து நிற்கிறாங்க.
ஒளிப்பு விட்ட சேகரம்.
கடவுளே, தாச்சும் குழந்தைங்க யாருன்னா வச்சிருந்தா எழுப்பி வீட்டுக்கு எடுத்து விடுங்க. யாரோ நம்ம ஊருக்கு யாவங்களை விட்டுட்டு இருக்கிறோம்.
ரொம்ப
வணக்கம் கோபாலு.
என்ன பேசுறங்க?
மன்னர் வரும்படி உத்தரவு.
படியா சந்திக்கிற மன்னரை. மன்னா வணங்குகிறேன், வணங்குகிறேன்.
வாழ்க தளபதியாரே, வாழ்க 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 வாழ்க.
என்ன அடுத்த காரணம்?
என்னுடைய பிள்ளையை பார்க்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா.
இதோ வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
எங்க
வாரா.
பாசம் என்னும் உள்வழி வந்த பாசமலர் கூட்டம், ஆசைகள் அன்பினில் தானே அமைந்த பூந்தோட்டம்.
பாசம் என்னும் நூல்வழி வந்த பாசமலர் கூட்டம், பாசம் அன்பு தீரோட்டம். ஈன்ற தாயை நான் பெற்றதில்லை, எனது தெய்வம் நீ
ஏன் மேல சொல்றா?
ஈன்ற தாயை நான் பெற்றதில்லை, எனது தெய்வம் நீ
எதையுமே
அகாலமா
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
வீடு என்னும் கோவில் வைத்து வெள்ளி தீபங்களே, வெளிச்சம் தாருங்களே. வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடு உங்களை நம்பி நீங்கள் தானே நாட்டில்
நாடு வீடு உங்களை நம்பி நீங்க தானே தந்தை தாயும்.
நாடு வீடு உங்களை நம்பி நீங்கள் தானே நாட்டில் மன்னன், எதையும் நீ தாங்கிட
பார்த்துக்க, நான் பார்த்துக்கிறேன்.
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
அப்பா, மாறு தந்தை வாழ்த்துங்கள் தந்தையே.
மகனே பாரா, நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
அப்பா,
வாழ்க மகனே, வாழ்க வாழ்க.
அப்பா, நான் கூடிய சீக்கிரத்தில்
செத்து விடுவான்.
என்னடா?
நன்மைகளை சேர்த்து விடுவார்.
சரி, ஏண்டா
அப்பா
என் மகன் இருந்தால் நன்மைகளை சேர்த்து விடுவார்.
மகனை விலையெடுத்த
வரவழைத்த காரணம்
வர வைத்த காரணம் கல்யாணம் அவளை வர எடுக்கிறாங்களா?
இப்ப போய் எடுத்துரு.
வர உன் வரைய எடுத்துற இரு.
வர வைத்த காரணம்.
என்னப்பா?
மகனே பாரா, என்ன நன்றாக உற்று பாரப்பா.
அப்பா சொல்லுங்கள் தந்தையே.
என்னுடைய உடல் தளர்ந்து விட்டதப்பா, எனக்கு வயசாகி விட்டது.
அப்பா உண்மைதான் தந்தையே.
இந்த அரச பொறுப்பை கவனிக்க என்னால் முடியவில்லை அப்பா.
அதனால்
ஒன்று நினைத்தால் ஒன்று ஞாபகம் மறதியாக போய்விடுகிறது. ஆகினாலே எனக்கு பிறகு, தந்தைக்கு பிறகு இந்த தனையன் தானே நாளாட வேண்டும்.
ஆகையினால் உண்மைதான் தந்தையே.
மகனே, கால நேரத்தோடு அரச பொறுப்பை ஏற்று இந்நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும்.
அப்பா அப்பா, இந்நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? என்னப்பா வார்த்தை உரைத்து விட்டீர். நானும் சின்னஞ்சிறியவன், ஏதும் அறியாதவன். நாடு நாடாக சுற்றி பார்க்க வேண்டும். அந்நாட்டு மன்னர்கள்லாம் எப்படி அரசாட்சி செய்கின்றார்கள் பார்க்க வேண்டும். அதை பார்த்து வந்துவிட்டு இந்நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்பா.
மகனே பாரா, உன்னுடைய விருப்பத்திற்கு மறுவார்த்தை சொல்லவே மாட்டேன் இந்த தந்தை.
அப்பா ஆகட்டும் அப்பா,
சென்று பல நாட்டு மன்னர்களுடைய ஆட்சியை பார்த்து அதன் பிறகு ஏற்றுக்கொள்ளப்பா.
ஆகட்டும் அப்பா.
நீ செல்லுகின்ற பொழுது நாட்டு மக்களை மன்னர்களை பார்த்துவிட்டு வரும் பொழுது பாடசாலையில் படித்துக் கொண்டிருக்கிறாளே தங்கை முத்தழகி, அவளை கையோடு அழைத்து வாப்பா.
வரும்பொழுது தங்கை முத்தழகி. ஆகட்டுமா, சென்று வரம்பா. அம்மா
சென்று வா, சென்று
மரத்துல
போயிட்டு வரம்மா,
வா,
பாரு, மரத்துல பாரு,
போயிட்டு வரம்மா.
சென்று வா.
ஜாக்கிரதையா போயிட்டு வாடா. டேய், என் தங்கம்.
தளபதியாரே, வருகின்ற வெள்ளிக்கிழமை என் மகனுக்கு முடிச்சூட்டு விழா. இதோடு அவை களையலாம். ஜாக்கிரதை, முன்னாடி என்ன விடுவாங்க.